Jyothika Sarees just triple nine free ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வாங்கி பார்த்துட்டு மறுபடியும் வந்து பத்து பீஸ் காம்போவா ஆர்டர் போட்டாங்க. பத்து பீஸும் கொடுத்தாச்சு. உங்களுக்கு யூனிஃபார்மா வேணும்னாலும் அவைலபிள் இருக்குங்க. செம்ம சூப்பரான காம்பினேஷன். மார்க்கெட்ல இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே இந்த ஜோதிகா சாரீஸ் கண்டிப்பா வாங்கவே முடியாது. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட இருக்கு. நம்ம கிட்ட கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு saree வாங்கிட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பத்து saree குரூப்பா ஆர்டர் போட்டாங்க. அதை அவங்களுக்கு ப்ராப்பரா அனுப்பியும் விட்டாச்சு. அவங்க அன்பாக்சிங் பண்ணி நம்மளுக்கு வீடியோவும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இதோட ரியல் இமேஜ் எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்க. ரொம்பவே வந்து இந்த saree சைனிங்கா ஜொலிப்பா அப்படியே பிரைட்னஸோட இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது இந்த கலர் காம்பினேஷன். இதுல வந்து ரன்னிங் பிளவுஸ் தான், saree இருக்கிற மாதிரியே தான் வரும். ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த saree வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா சைனிங்கா இருக்கும். பாருங்க, ஒண்ணுக்கு பத்து saree order போட்டாங்க. அந்த பத்துமே அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரிவ்யூவும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி யூனிஃபார்ம் சாரீஸ் எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஆர்டர் போட்டு தரேன். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல யாராவது ஜாயின் பண்ணாம இருக்கீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுலதான் இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம வந்து போட்டுட்டே இருப்போம். பாருங்க, செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட வருது. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்துட்டே இருக்கும். இதோட ரியல் இமேஜும் காட்டுறேன், வந்து பாருங்க. ரியல் இமேஜ் பார்த்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற ரியல் இமேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினலா இருக்கும் பாக்குறதுக்கு. இதுதான் அதோட ரியல் இமேஜ், சரிங்களா? இந்த மாதிரிதான் நல்லா சைனிங்கா ஜொலிப்பா இருக்கும் உங்களுக்கு saree. So நீங்க சந்தேகமே பட வேணாம். இதுல இருக்கிற மாதிரியே தான் அப்படியே உங்களுக்கு வந்து வரும். பல்லு போர்ஷன் எல்லாமே நல்லாவே ஷைனிங்கா இருக்கும். பிளவுஸ் இதே மாதிரிதான் வரும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூனிஃபார்ம் சாரீஸ் கூட அவைலபிள் இருக்குங்க. நம்ம கஸ்டமர் அனுப்பிச்ச ரிவ்யூ கூட நான் உங்களுக்கு கடைசியா அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு வேணும்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. மூணு நாள்ல டெலிவரி ஆயிரும். ஆன்லைன் பேமெண்ட்டுங்க.